தேவன் தனது திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தகுதி இல்லாத பலவீனமான ஜனங்களை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். சாதாரணமான மக்களை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்கிறார். நீங்க எவ்வளவு உடைக்கப்பட்டிருந்தாலும், குறைவுகள் உங்களிடத்துல இருந்தாலும், எந்த திறமைகளும் தகுதிகளும் என்னிடத்துல இல்லை என்று நீங்க நினைத்து கொண்டிருந்தாலும், நீங்க தான் தேவன் பயன்படுத்தும் விரும்பும் நபர் என்பதை நாம பார்க்க போகிறோம். கிதியோன். கிதியோன் என்றால் சிறந்த போர் வீரன், வீழ்த்துகிறவன் என்று அர்த்தம். இஸ்ரவேலின் ஐந்தாவது நியாயாதிபதி. மீதியானிய ஒடுக்குமுறையிலிருந்து இஸ்ரவேலை விடுவிக்க தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர். கிதியோனுடைய பிரயாணம் தேவனுடைய வல்லமைகளை நிரூபிக்கிறது. நெருக்கடியான காலத்துல கிதியோனை தேவன் பயன்படுத்தினார். இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை விட்டு விலகினபடியால் மீதியானியர்கள் கைகளில 7 ஆண்டுகள் அடிமைகளாக்கப்பட்டிருந்தாங்க. அவர்கள் கடுமையாக இஸ்ரவேல் மக்களை ஒடுக்கிக் கொண்டிருந்தாங்க. பயிர்களையும் கால்நடைகளையும் அழித்து தேசத்தை பாழாக்கி கொண்டிருந்தாங்க. தேசம் வறுமையில தள்ளப்பட்டது. ஆவிக்குரிய ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் மக்களை மீட்டெடுக்க கிதியோனை ஆண்டவர் எழுப்பினார். பயம் நிறைந்த இடத்துல இருக்கும்போதுதான் தேவன் கிதியோனை சந்தித்தார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று அழைத்தார். இது கிதியோனுடைய தற்போதைய சூழ்நிலைக்கு முற்றிலும் மாறுபட்டது. கிதியோன் கர்த்தரை விசுவாசிக்க தயக்கம் காட்டினாலும் கர்த்தர் பொறுமையாக நடந்து கொண்டார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லி அனுப்பினார். மீதியானியர்களை எதிர்த்து போரிட கிதியோன் 32,000 பேரை கூட்டி சேர்த்தார். ஆனா கர்த்தர் வெறும் 300 பேரை கொண்டு இஸ்ரவேலுக்கு வெற்றியை கொடுத்தார். ஒரு சிறிய படை மிகப்பெரிய படையை தோற்கடித்தது. கிதியோனை ஆண்டவர் அழைக்கும் போது அவர் மிகவும் தைரியமானவரோ, போர் வீரனோ, விசுவாச வீரனோ எல்லாம் கிடையாது. பயந்த சுபாவம் உள்ளவர், குழப்பங்களும் சந்தேகங்களும் கேள்விகளும் நிறைந்தவராக இருந்தார். கிதியோன் தனக்கு முன்னிருந்த எல்லா பயங்களையும் மீறி கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். கிதியோன் மூலம் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வந்தது. கிதியோன் பலமுள்ள போர் வீரனாக மாறினார். கிதியோனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன தெரியுமா? நாம எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாக நிற்கும் போதும் ஆண்டவரை பற்றி கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மையும் பயன்படுத்துவார். வெற்றி என்பது ஆயுதங்களினால வருகிறது கிடையாது, மனிதர்களால வருகிறது கிடையாது, அது தேவனால மட்டுமே வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கிதியோனின் ஆரம்ப பயணம் விசுவாசத்தாலும் கீழ்ப்படிதலாலும் நிறைந்திருந்தாலும் அவரது பிற்காலங்கள் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அவருடைய செயல்கள் இஸ்ரவேல் ஜனங்களை விக்கிரக ஆராதனைக்கிட்டு சென்றது. இது தலைவர்கள் கூட தடுமாற முடியும் என்பதை நமக்கு காட்டுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம தேவனோடு நடப்பதில் விழிப்புடன் இருக்க வேண்டும். வாழ்வில எந்த உயரத்துக்கு சென்றாலும் வெற்றி தேவனால் வந்தது என்று மன தாழ்மையாய் பணிவாக ஆண்டவருக்கு முன்பாக நடப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்மையும் எடுத்து பயன்படுத்துவார்.